ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, welcome to my channel. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் பேர் யாஸ்மின். நான் சென்னையிலேருந்து யூடியூப் புதுசாக சென்னையிலேருந்து பேசுகிறேன். யூடியூப் சேனல் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன், சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை பெல் பட்டனை டிக் பண்ணுங்கள். இன்றைக்கி ரெசிபி வந்து டீயும் சமோசா. யார் யாருக்கெல்லாம் சமோசா பிடிக்கும் சொல்லுங்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க சமோசா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் evening tea samosa. Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை டிக் பண்ணுங்கள். வாங்க சமோசா எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம்.
என்ன பண்ணுவோம்?
இது என்ன சமோசா?
Chicken potato stuffed Samosa.
chicken samosa. இப்போ வந்து நம்ம இந்த ஷீட்டு வந்து செய்ய தேவையில்ல, இது வந்து கடையில் விற்கிது. இந்த ஷீட்டை மட்டும் வாங்கிக்கின்னு
அது
இந்த மாதிரி பிஞ்சிரும். ஸோ அதனால் பார்த்து அழகாக எடுக்கணும்.
இந்த மாதிரி ஸ்டஃபிங், இது வந்து சிக்கன், உருளைக்கிழங்கு, மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் போட்டு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிவிட்டு இந்த பேப்பரை பாருங்கள், அந்த பாப்பா மடிக்குதா அந்த மாதிரி மடிக்கணும். மடித்து அது உள்ளாடி போட்டு
கொஞ்சம் ஐடி ஐயம்மா, என்னம்மா இதை
இந்த மாதிரி இவங்க மடிக்கிறாங்க பாருங்க.
மைதா மாவை தண்ணியில் கலக்கி இப்படி ரெடி பண்ணி இப்படி ஒட்டி விட்றாங்க.
ஆமாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ், டீக்கு ஸ்நாக்ஸ்.
ஷா ரொம்ப பேப்பர்
பேசுறதெல்லாம் வந்து
நீ கம்னி.
ஷீட்டு விட்டு போகுது உள்ள இந்த உள்ள
எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து டீக்கு வந்து சிக்கன் சமோசா.
எடு ஒரு நாலஞ்சு எடு, அப்பதான் இருபது அதிகமாகும்.
இது யார் செய்கிறாங்கன்னா எங்கள் பாப்பா ரெண்டு பேரும் செய்கிறாங்க. இதை வந்து நான் எண்ணெயில், இவங்க வந்து இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டாங்க. எண்ணெயில் பொரிக்கும் போதும் இதுக்கப்புறம் நான் எப்படி பொரிச்சிட்டு அது எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு நான் காட்டுறேன்.
இரு எத்தனை?
இப்பொழுது சமோசாவை ஸ்டஃபிங் செய்து முடிச்சுட்டு இப்போ வந்து சுட ஆரம்பிச்சிட்டோம். இதை எடுத்து அந்த பக்கம் வை.
மூணு ஏன் போடுற? ரெண்டு ரெண்டாக போடு.
முன்னாடி மூணு தான் பிடிச்சேன்.
அது என்ன இப்போ கம்மியாக இருக்கும்.
சரி,
சிக்கன் சமோசா எண்ணெயில் வந்து பொரியுது. எண்ணெய் வந்து ஏன் கம்மியாக வச்சுருக்க? மூணு வேற போட்டு எண்ணெய் கம்மியாயிருக்கு. சுட சுட சிக்கன் சமோசா சாப்பிட வாங்க.
சமோசா ரெடி.
சமோசா ரெடி.
ஒன்று சாப்பிட்டு பாருமா எப்படி இருக்கு.
எத்தனை வந்துச்சு?
நீ தானே இருபதுன்னா.
இருபது கரெக்டாக செஞ்சிட்டியா? ஹாய், வாங்க டீ சமோசா சாப்பிட்லாம். சமோசா வெந்துக்கிட்டு இருக்கு, ரெடி ஆயிடுச்சு. Tea samosa evening recipe tea samosa. Tea வந்து அடுப்பில் ரெடி ஆயிருக்கு. முதல்ல நம்ம சமோசா எப்படி இருக்குன்னு சாப்பிடுவோம் வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து புதுசாக வந்து சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதனால் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பெல் பட்டன் என்னன்னு தெரியல, ஆஃப் ஆகிருக்கு, அதை வந்து டிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம சமோசா சாப்பிட்லாமா? ஈவினிங் டீ சமோசா. யாருக்கெல்லாம் சமோசா ரொம்ப பிடிக்கும்? உனக்கு வேணுமா சமோசா? நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. செம்ம, வேறு லெவல். ஈவினிங்கில் அழகாக ரெண்டு சமோசா செஞ்சுட்டு டீ. விட்டு அந்த எல்லாத்தையும் நானே சாப்பிட்றேன் போல்.